மோடி நிற்க தவிர்த்ததொகுதியில் E D ரெய்டு நடத்தி பூச்சாண்டி காட்டிய பாஜக, மரண மாஸ் தோல்வியை கொடுக்க முடிவெடுத்த மக்கள். ஒன்றிய அரசு ஒதுக்கிய தமாத்துண்டு நிதியோடு தான் உழைத்து சம்பாதித்த பல கோடி பணத்தையும் போட்டு ஐந்து வருடங்களாக மக்களுக்கு எக்கச்சக்க நல உதவிகளை செய்தவர் ராமநாதபுரம் தொகுதி எம்பி நவாஸ்கனி. மீண்டும் அவரே அங்கு வேட்பாளராக களமிறங்கும் நிலையில் ஒன்றிய அரசின் ஏவுதலால் அவரது கொரியர் நிறுவனம் மற்றும் வீட்டில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தப்பட்டுள்ளது மக்கள் மத்தியில் அதிருப்தியை கிளப்பியுள்ளது. ராமநாதபுரத்தில் தோல்வி பயத்தில் பாஜக இப்படி ரெய்டு நடத்தி நம்ம எம்பியை மிரட்ட பாக்குது என்று மக்கள் வாட்ஸ்அப் குழுக்களில் பகிர்ந்து தங்கள் எதிர்ப்பை காட்ட துவங்கியுள்ளதுதான் ஹைலைட்டே. அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டது. இதில் அதன் மாநில துணைத் தலைவர் நவாஸ்கனி வேட்பாளராக களமிறங்கி அமோகமாக வென்றார். முதல் முறை எம்பியான நவாஸ் தன் தொகுதி மக்களுக்கு மிக அசாதாரண உழைப்பை வெளிப்படுத்தியதோடு ஒன்றிய அரசிடம் போராடி தன் தொகுதிக்கு நலத்திட்டங்களை பெற்றது மட்டும் இல்லாமல் தனது சொந்த பணத்தையும் கோடிக்கணக்கில் வழங்கி மக்கள் நலன் காத்தார். அதாவது மக்கள் நல சேவைகளில் ஹைலைட்டான விஷயங்கள் என்னவென்றால், கொரோனா உலகடங்கு காலத்தில் பல்வேறு வெளிநாடுகளில் வேலைக்காக சென்று மாட்டி தவித்த ராமநாதபுரம் தொகுதி மக்கள் சுமார் ஐநூறு பேரை விமானம் ஒன்றை வாடகைக்கு எடுத்து சொந்த மண்ணுக்கு அழைத்து வந்ததையும், கொரோனா காலத்தில் ராமநாதபுரம் தொகுதியைச் சேர்ந்த சீனியர் சிட்டிசன்களில் இதய மற்றும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தடையின்றி உரிய மருந்து கிடைக்க செய்ததையும், ராமநாதபுரம் தொகுதி மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு வங்கிக் கடன் பெற விரிவான ஏற்பாடு செய்ததோடு வருடா வருடம் சுமார் எழுநூறு குழந்தைகளுக்கு தன் சொந்த நிதியை கல்வி உதவித்தொகையாக வழங்கியதையும் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். கொரோனா காலகட்டத்தில் மூன்று வருடமாக தொகுதி மேம்பாட்டு நிதியை முடக்கிய போதும் தனது சொந்த நிதியை வைத்து தொகுதி மக்களுக்கு எண்ணிலடங்கா உதவிகளை செய்து வந்துள்ளார் நவாஸ்கனி. இவற்றின் மூலம் தொகுதி மக்களின் ஏகபோக செல்வாக்கும் ஆதரவும் நவாஸ்கனிக்கு உள்ளது. இந்த நிலையில்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அவரையே வேட்பாளராக்கியுள்ளது திமுக தலைமையிலான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கூட்டணி. இது இப்படி இருக்க ராமநாதபுரம் தொகுதியில் மோடி நிற்கப் போகிறார் என கடந்த இரண்டு வருடங்களாக பில்டப் காட்டிக் கொண்டிருந்த சூழலில் பல்வேறு தனியார் தொலைக்காட்சிகள் நடத்திய சர்வேக்களிலும் பாஜக ஐடி விங் நடத்திய சீக்ரெட் சர்வேக்களிலும் மோடியே நின்றாலும் இந்த தொகுதியில் பாஜகவுக்கு தோல்விதான் என்பதும், திமுக கூட்டணியில் மீண்டும் களமிறங்கியுள்ள சிட்டிங் எம்பி நவாஸ்கனி தான் மக்கள் மத்தியில் செல்வாக்கான நபராக பார்க்கப்படுகிறார் என ரிப்போர்ட் கிடைத்தது. இது பாஜகவை கடும் அப்செட் ஆக்கியது. தொகுதி மக்களால் மாசான வேட்பாளராக பார்க்கப்படும் நவாஸ்கனி வரும் தேர்தலுக்கு களப்பணியை இப்போதே தீயாக தொடங்கிவிட்டார். யாரை நிறுத்தினாலும் தோல்விதான் என்பதால் நேரடியாக மோதினால் மூஞ்சில் கரி பூசப்படுவது உறுதி எனும் நிலையில் வழக்கம் போல் பைபாஸில் தனது சித்து விளையாட்டை காட்டியிருக்கிறது பாஜக. நவாஸ்கனியின் தேர்தல் பணியை முடக்கவே இப்படி ரெய்டு நடத்துவதாக சொல்கிறார்கள் அரசியல் விமர்சகர்களும் ராமநாதபுரம் மக்களும். தங்களுக்காக உழைத்திருக்கும் நவாசுக்கு எதிராக பாஜக காட்டும் இந்த கோர பாய்ச்சல் மக்கள் மத்தியில் அதிருப்தியை கிளப்பியுள்ளது. விளைவு, இந்த தொகுதியில் பாஜகவுக்கு படு மோசமான தோல்வியை தண்டனையாக தர அவர்கள் முடிவெடுத்துள்ளனர் என்று தமிழக உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்கிறது. இது மோடி புழுகு. ஸ்பாட்டுக்கே போன ஸ்டாலின், முதல்வரையே மலைத்து பார்த்து கோவை அண்டப்புழுகு.